ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, கல்லறை எங்கும் பூக்கள், எரிந்து கொண்டிருக்கும் கேண்டில் மெழுகுத்திரிகள், திரளாக நாம் எல்லாரும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். இது நம்முடைய நம்பிக்கையின் விழா. இது a day of remembrance, நினைவு கூறுகின்ற ஒரு விழா. A day of gratitude, நன்றி கூறுகின்ற விழா. சில சமயத்துல மற்ற நாட்களில் அதிகமாக கோயிலுக்கு வராதவர்கள் கூட இங்கே கூடி வருகிறார்கள் நன்றியோடு. இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற, இன்னும் தொலை தூரத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய உறவினர்களால் நாம் வாழ்ந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம், எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் the Japanese tried to enter India through Nagaland. நிறைய பிரிட்டிஷ் வீரர்கள் அங்கே கொஹிமாவில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அங்கே இப்படி ஒரு அழகான வாசகம் அந்த கல்லறை தோட்டத்தில், When you go home, tell them that for your tomorrow we have given our today. நீங்கள் வீட்டுக்கு செல்லும் போது சொல்லுங்கள், உங்களுடைய எதிர்காலத்துக்காக எங்கள் நிகழ்காலத்தை கொடுத்து இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறோம் என்று இந்த வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. பிரியமானவர்களே, மரித்து போன நம்முடைய தாத்தா பாட்டியை நினைவு கூறுவோம். எந்த அளவு கஷ்டப்பட்டு நமக்காக உழைத்திருக்கிறார்கள், நம்பிக்கையிலே வளர்த்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிற சில பேர் தங்கள் பெற்றோரை இழந்திருக்கிறார்கள், உடன்பிறப்புகளை இழந்திருக்கிறார்கள். சிறு வயதிலே அவருடைய அன்பால், பாசத்தால், தியாகத்தால் நாம் வளர்ந்திருக்கிறோம். நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு இன்றைக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவரே, எங்கள் உறவினருக்கு, எங்கள் குடும்பத்தினருக்கு, எங்கள் நண்பர்களுக்கு, மரித்த அவர்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இம்மை காலத்தில் அறிந்தோ அறியாமலோ அவர்கள் புரிந்த குற்றமுறைகளை மன்னியும் ஆண்டவரே என்று கேட்கத்தான் நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம். We are grateful people. We are called to be grateful people, my dear brothers and sisters. Never forget it. நன்றியோடு நாம் வாழ வேண்டும்.
பிரியமானவர்களே, இந்த பழக்கம் தொடக்க திருச்சபையிலிருந்தே இருந்தது, இறந்தோரை நினைத்து பார்க்க வேண்டும் என்று. ஏன்? கிறிஸ்தவ மதம் தொடங்கும் முன்பே ரோமையை சார்ந்த பிற மதத்தினர்கள் அந்த ஆவிகளுக்கு ஏதாவது ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கூடி வந்தார்களாம் அவர்களுடைய கல்லறைகளில். கிறிஸ்தவ மதம் தொடங்கிய பிறகு 2ஆம் நூற்றாண்டிலிருந்தே இந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்தது. இறந்தோரை நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுடைய நல்ல பண்புகளை நாம் பின்பற்ற வேண்டும். We should not forget their legacy. நல்ல பாடங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள், எப்படி மறக்க முடியும் அவர்களை என்று கூடி வந்திருக்கிறார்கள். தெர்த்தூலியன் என்னும் அறிஞர், மாபெரும் திருச்சபை தலைவர் சொன்னார், திருப்பலியில அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்று. பின்னாளில் அவரை தொடர்ந்து வந்த சிரில் ஆஃப் ஜெருசலேம் என்ற புனிதர் சொன்னார், ஒரு அரசன் நம்முடைய உறவினர் ஒருவரை நாடு கடத்தி விட்டால், எக்ஸைல் பண்ணிட்டாக்க, இந்த எல்லா மக்களும் சொந்தக்காரங்கெல்லாம் போய் அரசங்கிட்ட பூங்கொத்து கொடுத்து ஒரு ரீத் அல்லது ஏதாவது கொடுத்து, அரசரே எப்படியாவது மீண்டும் நாடு கடத்தி எங்கள் உறவினரை இங்கே வர சொல்லுங்கள், வருவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்பார்கள் இல்லையா? அதே போலத்தான் நாடு கடத்தப்பட்ட நிலையிலே இருக்கிற நம்முடைய உறவினர்களுக்காக நாம் அரசராகிய தந்தையாகிய கடவுளிடம் இயேசு கிறிஸ்துவின் பலியாகிய பூமாலையை கொடுத்து நாம் வேண்டும் போது நிச்சயமாக அவர்கள் மீது இரக்கம் கொண்டு ஆண்டவர் விடுதலை அளிப்பார் என்று அழகாக புனித சிரில் ஆஃப் ஜெருசலேம் சொல்லி சென்றாரே பாருங்கள். புனித ஜான் கிறிசோஸ்டம் அவரும் இறந்தோருக்காக கண்ணீர் வடித்தால் மட்டும் போதாது, அவர்களுக்காக பலி ஒப்பு கொடுங்கள், அவர்களின் நினைவாக ஏழை எளியவருக்கு உதவி செய்யுங்கள், ஜெபியுங்கள் என்று மக்களை கேட்டுக்கொண்டார். ஏன் புனித அகஸ்தினார் தன்னுடைய சகோதரனோடு அம்மாவோடு மீண்டும் ஆப்பிரிக்காவுக்கு போவதற்கு தயாராயிருந்தார். கிபி 387ஆம் ஆண்டுல. அந்த சமயத்துல அந்த அம்மாவுக்கு 53 வயசு, நோய்வாய்ப்பட்டு 9 நாள் தான் ஆச்சு. அப்ப சாகும் தருவாயில் இருக்கிறார்கள் அந்த அம்மா. இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டம். அம்மாவை இந்த அந்நிய நாட்டுல எப்படி அடக்கம் செய்யறது என்று இறந்து விட்டார்களால், இறந்து விட்டால் என்ன செய்வது, நம்ம ஊருக்கு கொண்டு போகணுமே என்று நினைக்கும் போது அந்த மோனிகா அம்மா அகஸ்டினை பார்த்து சொன்னாங்களாம், நீ என்னை எங்க அடக்கம் செய்யறதுன்னு கவலைப்படாத, நான் எங்க அடக்கம் செய்யப்பட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய பலி பீடத்திலே என்னை நினைத்து ஜெபி, அதுவே எனக்கு போதும்.
உன்னுடைய பலிபீடத்திலே என்னை நினைத்து நீ ஜெபித்தால், உன்னுடைய பலியோடு ஆண்டவரிடம் எனக்காக மன்றாடினால் அது எனக்கு போதும் என்று மோனிகம்மா அகஸ்தினாரிடம் சொன்னார்களாம். பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த பழக்கம் தான் தொடர்ந்து வருகிறது. இது கிபி 8ஆம் நூற்றாண்டுல புனித ஒடில்லோ ஆஃப் க்ளூனி என்று ஒருவர் இருந்தார். அவர் என்ன சொன்னார்? எல்லா மடங்களிலும் மரித்தவர்கள் எல்லாருக்கும் ஒரு பொது நாள் இருக்கணும். அதுவும் என்னைக்குன்னா சகல புனிதர்கள் திருநாளைக்கு அடுத்து இறந்தவர்கள் எல்லாரையும் நினைக்கணும் அப்படின்னு அவர் ஒரு திட்டம் செய்தார். உடனே பாப்பானவர் அதற்கு பிறகு 998ஆம் ஆண்டு, கிபி 998ஆம் ஆண்டு அப்போது பாப்பானவராக இருந்த திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் சில்வெஸ்டர் இந்த விழாவை ஏற்படுத்தினார். ஏறக்குறைய 1017 வருஷம், இந்த நோட்டில் 1019 ஆண்டுகள் ஆக நவம்பர் 2ஆம் தேதி திருச்சபை முழுவதிலும், கத்தோலிக்க திருச்சபை முழுவதிலும் இந்த இறந்தோரின் நினைவு அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நாம் எல்லாரும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இறந்தோருக்காக ஜெபிப்பதை பற்றி நாம் வெட்கப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். அவர்களை நன்றி கூறுவதை பற்றி நாம் மிகவும் சந்தோஷப்பட வேண்டும். இரண்டாவது பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய வாசகங்கள், ஒரு 25 வாசகம் இருக்குது, எது வேணாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று. இன்றைக்கு முதல் வாசகம் ஆங்கிலத்திலே வாசிக்கப்பட்டது, in English from the book of Isaiah. அதில் என்ன சொல்லியிருக்கு பாருங்க. அடிமைத்தனத்தில் இருந்த மக்களுக்கு இசையா சிறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேல் உங்களுக்கு அழுகையே இருக்காது, நான் சாவை ஒழித்து போடுவேன். பழைய ஏற்பாட்டில் பல இடங்களிலே இந்த உயிர்ப்பு செய்தி ஒரு மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அடிமைத்தனத்திலே இருக்கிறீர்கள், எதிர்காலமே இல்லை என்று நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், உங்களுக்கு விடுதலை உண்டு, நானே கடவுள் என்பதை உணர்வீர்கள். We are people of hope. There is liberation waiting for us. Don't forget it. நாம் எல்லாம் நம்பிக்கை உள்ளவர்கள். நம்முடைய கடவுள் என்னாலும் நம்மை கண்ணீர் வடிக்க காரணமாயிருக்கவே மாட்டார், நமக்கு விடுதலை கொடுப்பார் என்கிற செய்தி மிக வல்லமையோடு சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு ஆகமத்திலே அநியாயமாக துன்புற்ற யோபு கடைசியாக என்ன சொல்கிறார்? I know my Redeemer lives. என்னுடைய மீட்பர் வாழ்கிறார்.
அவர் எனக்கு வாழ்வு கொடுப்பார் என்று நம்பிக்கை கொண்டிருந்தார். அதே போலத்தான் இந்த செய்தி எசேக்கியேல் ஆகமத்தில் நாம் வாசிக்கிறோம், உலர்ந்த எலும்புகள் உயிர் பெறுகின்றன. பாருங்க, உலர்ந்து போச்சு, காஞ்சி போச்சு, இனிமே வாழ்க்கையே இல்லை, ஒண்ணுமே இல்லை. உடனே சதை நரம்பு உயிர் பெற்று டான்ஸ் ஆடுது. உலர்ந்த எலும்பு. கடவுளுடைய வல்லமை, ஒன்றுமில்லாமையிலிருந்து உலகை படைத்த இறைவன் இப்படி வல்லமையோடு தன்னுடைய மக்களுக்கு புது வாழ்வு கொடுப்பார். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. பாருங்க, இந்த இரண்டாவது வாசகம் கன்னட மொழியிலே வாசிக்கப்பட்டது, திருவெளிப்பாடு. அருளப்பர் காட்சி காண்கின்றார், யோவான் காட்சி காண்கின்றார். புதிய எருசலேம், அங்கே அழுகை இல்லை, கண்ணீர் இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை. ஆண்டவர் எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்துக் கொள்வார். அந்த அன்பு தெய்வம் இவர்கள் எல்லாரையும், இறந்துவிட்ட நம்முடைய சகோதர சகோதரிகளை விண்ணகத்தில் இருக்கிற புனிதரோடு நம்மோடு ஒன்று சேர்ப்பார் நம்முடைய ஜெபத்தால் என்பதுதான் நம்பிக்கை. பாருங்கள், நற்செய்தியில பார்க்கிறோம், சாவை பத்தி நினைச்சா நம்ம எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு. ஆண்டவர் இயேசு வித்தியாசமே இல்லை. உங்களுக்கு தெரியும், விதவை தன்னுடைய ஒரே மகனை விட்டு கண்ணீர் விட்டு கதறிய போது ஆண்டவருடைய உள்ளம் குமுறியது. அம்மா அழாதே என்று சொல்லிவிட்டு அவருடைய ஒரே மகனை உயிர்ப்பித்துக் கொடுத்தார். நீங்க பாருங்க, சாவை பார்த்து ஆண்டவர் சும்மா இருக்கவில்லை. இன்னைக்கு சில பேர் ரொம்ப வருத்தமா இருக்கிறீங்க. கணவனை இழந்த மனைவியர், மனைவியை இழந்த கணவர்கள், பிள்ளைகளை பறிகொடுத்தவர்கள் இருக்கார்கள். தாய் இருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமோ? சாமி நான் உயிரா இருக்கேன், தம்பி இறந்துட்டான். எவ்வளவு பேர் கண்ணீர் வடிக்கிறார்கள். இன்னும் பெற்றோர் எவ்வளவு பேர் நம்முடைய வீட்டில் இறந்தவர்கள், நம்மை வளர்த்தவர்கள். இந்த அழுகையினோட நம்ம எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கிற செய்தி என்ன தெரியுமா? The Lord is with us. The Lord weeps for us. Maria அழறத பார்த்துட்டு, மார்த்தா அழறத பார்த்துட்டு, அங்க இருக்கிற கூட்டம்லாம் அழறத பார்த்துட்டு நம்முடைய அன்பு தெய்வம் சும்மா இல்லையா பாருங்க. பைபிள்லேயே சின்ன வசனம், இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். The Lord weeps for us, weeps with us. ஆண்டவர் நம்மோடு அழுகிறார். வேறு எந்த தெய்வமும் அழுவதில்லை. ஆண்டவர் இயேசு அழுதார். இந்த உலகத்தில் இருக்கும்போது கண்ணீர் விட்டு அழுதார். லாசரின் கல்லறையிலே கண்ணீர் விட்டார். விதவையின் துன்பத்தை பார்த்து கண்ணீர் விட்டார். எருசலேம் மக்கள் மனம் மாறாத போது கண்ணீர் விட்டார். ஆண்டவர் அழுகிறார். நம் ஆண்டவர் அழுகிறார். அவருக்கு உணர்வு உண்டு, ஏக்கம் உண்டு, எதிர்பார்ப்பு உண்டு, நம் மீது அக்கறை உண்டு. பிரியமானவர்களே, அந்த நேரத்துல நடப்பது என்ன? எங்க வச்சுங்க, வந்து காட்டுங்க ஆண்டவர் சொல்லுகிறார்.
இந்த மூடி இருக்கிற கல்லை எடுத்துருங்க. மார்த்தா சொல்றாங்க, 4 நாள் ஆகி போச்சு ஆண்டவரே, நாத்தம் அடிக்குமே. நான் சொல்லலையா, நம்பினால் நீ கடவுளுடைய வல்லமையை காண்பாய் என்று நான் சொல்லவில்லையா? உடனே சரி ஆண்டவரே, கல்லறை அகற்றப்படுகிறது, லாசரே வெளியே வா. வல்லமையுள்ள தெய்வம், அன்பு தெய்வம் மீண்டும் அந்த சகோதரனை திருப்பி கொடுக்கிறார் பார். அந்த தெய்வத்தில் நம்பிக்கை வைத்துதான் பிரியமானவர்களே, we are all gathered here. We believe in the Lord who is not only good but also powerful. The Lord can accomplish anything and everything. நம்முடைய உறவினர்கள் கல்லறையில் அடக்கப்பட்டு விட்டார்கள். சில பேர் நடைபணமாக உலாவர்கள். என்ன இனிமே இருக்கு சாமி, ஒரே நோய், நினைச்சது சாப்பிட முடியல, என் பிள்ளை இப்படி ஏமாத்திடுச்சு, எங்க வீட்டுல என்ன இப்படிலாம் செஞ்சுட்டாங்க, நம்பிக்கை போய்விட்டது. ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு உயிர்ப்பிப்பார். இறந்தோரை மட்டுமல்ல, நம்பிக்கை ஊட்டி எதிர்காலம் உண்டு என்று உயிர்ப்பிக்க கூடிய தெய்வம். அந்த உயிர்ப்பு இங்கே உயிரோடு வந்திருக்கிற உங்களுக்கு தேவை. எத்தனையோ பேர் இறந்து விட்டீர்கள், இன்னும் பல நாட்கள் கழித்து அடக்கம் செய்யப்படுவீர்கள். இறந்து போன, மனத்திலே இறந்து போன அத்தனை பேரையும் உயிர்ப்பிக்க வைக்கின்றவர் நம்முடைய அன்பு தெய்வம். பாருங்க, லாசர் ஜெயிரசனுடைய 12 வயது மகளை உயிர்ப்பித்தார், லாசரை உயிர்ப்பித்து கொடுத்தார். அதே போலத்தான் ஆண்டவர் விதவையின் மகனை உயிர்ப்பித்து கொடுத்தார். அவங்கெல்லாம் திருப்பி செத்துட்டாங்க தான். எது சாவு? பாவத்தினால் வேறு நிரந்தரமாக சாவதுதான் சாவு. நாம் எல்லாருமே ஒரு நாள் சாக வேண்டும். நம்பிக்கையோடு வாழ்ந்தால் நிச்சயமாக உயிர்ப்போம். அதைத்தான் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். நம் எல்லாருக்கும் நம்பிக்கை உண்டு. என்னில் நம்பிக்கை வைக்கிறவன் ஒருபோதும் சாக மாட்டான். நிலை வாழ்வுக்கு நாம் எல்லாரும் உயிர்ப்போம். அதான் இன்னைக்கு ஜெபத்தெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, சாவது நிச்சயம் என்பது எங்களை வருத்தத்தில் ஆழ்த்தினாலும் முடிவில்லா வாழ்வு ஒன்று உண்டு என்ற வாக்குறுதி எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. இந்த மண்ணக வாழ்வின் உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்துல நிலையான வீடு எங்களுக்காக ஆயத்தமாயிருக்கிறது. For your faithful life is changed, not ended. உம்மில் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி முடிந்து விடுவதில்லை. கல்லறையில் அடக்கப்பட்ட எல்லாருக்கும் வாழ்க்கை முடிந்து விடவில்லை. நம்பிக்கை கொண்டிருந்தார்.
கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் அந்த ஆயர்களின் கூட்டம் சொன்னது, இறந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாது, மோட்சத்தில் இருக்கிற புனிதர்கள் உதவி செய்ய வேண்டும், ஏன்னா உலகத்தில் இருக்கிற நம்ம தான் உதவி செய்யணும். எப்படி உதவி செய்கிறோம்? ஜெபத்தினால், தவத்தினால், அருங்கொடைகளால், நற்செயல்களால், ஏழைகளுக்கு சாப்பாடு போடுவதால், 4 பேருக்கு நல்லது செய்வதால். இறந்து துன்புறுகின்ற திருச்சபைக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். போராடுகின்ற திருச்சபை, துன்புறுகின்ற திருச்சபைக்கு உதவி செய்து வெற்றி பெற்ற திருச்சபையோடு ஒன்று சேர வழிகாட்ட வேண்டும். இதுதான் நம்முடைய போதனை. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நேரத்துல நாமும் ஒரு நாள் சாவோம் அப்படின்றத மறந்து விடவே கூடாது. அந்த காலத்துல கிரேவ் டிக்கர்ஸ், கல்லறை தோண்டுகின்றவர்கள் என்று ஒரு சன்னியாசி இருந்தார்களாம், ஒரு குரூப். அவங்க என்ன செய்வாங்களாம், தினந்தோறும் பூசை முடிஞ்ச உடனே காலையில எல்லாரும் அவங்க தோட்டத்துக்கு போயிட்டு மண்வெட்டி எடுத்துக்கிட்டு ஒரு புடி மண் எடுத்து போடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு புடி மண்ணு தான் எடுத்து தோன்றது. அடுத்தது ரெண்டாவது நாள் அதே போல் பூசை முடிஞ்ச உடனே போய் கல்லறைக்கு போயிட்டு அதே இடத்த இன்னொரு பிடி தோன்றுது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மண்வெட்டி எடுத்துகிட்டு போய் தோன்றுது. கடைசியாக கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க செத்த பிறகு எங்கே குழி தோண்டினாங்களோ அங்கேயே அவங்கள புதைப்பாங்க. எதுக்காக அப்படி செஞ்சாங்கன்னா, நீ ஒரு நாளைக்கு சாவணும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் கல்லறை தோண்டுகின்ற சன்னியாசிகள் இருந்தார்கள். சில பேர் வாழறதை பார்த்தா இன்னும் 200 வருஷம் வாழணும்னு நினைக்கிறாங்களோ என்னன்னு நினைக்க வேண்டியிருக்கு. நெஞ்சிலே வர்மத்தை, வைராக்கியத்தை, மன்னிப்பின்மையை சுமந்து கொண்டு, பொருட்களை அதிகம் அதிகமாக சேர்த்து கொண்டு, பணம் போதும், டிவி போதும், நகை போதும் என்று தங்களையே மையமாக வைத்து வாழ்கின்ற வாழ்வு. பணம் பெருசு இல்லை, கடவுள் பெருசு, உறவுகள் பெருசு. இதை உணர்ந்து கொள்ளவும் இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இவ்வளவு நாள் நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக நீ இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் தூண்டுவதுதான் இந்த நல்ல நாள், நம்பிக்கையின் நாள், நன்றியின் நாள், வாழ்க்கையை திருப்பி பார்க்கின்ற நாள், நல்ல வாழ்வு வாழ நம்மை தூண்டுகின்ற நாள், ஆண்டவரோடு நம்மை இணைக்கின்ற நாள். வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்த இயேசுவினுடைய உயிர்த்த சுரூபம் நம் எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்கட்டும். நாமும் உயிர்த்தெழுவோம், இறந்தோருக்காக ஜெபிப்போம். அவர்கள் அனைவரும் இறைவனோடு ஒன்று சேர்வார்களாக. நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லா பேரின்பம் அவர்களுக்கு கிடைப்பதாக. ஆமேன்.